உங்க வாழ்க்கைய மாத்துற நேரம் எது தெரியுமா? நான் வைகறையில எழுந்திருச்சிருவேன் அப்படின்னு சொல்றீங்களா? ஓ, நிறைய பேருக்கு வைகறைனா என்னன்னே தெரியாதுல்ல. அப்ப இந்த பதிவு உங்களுக்கு தான். வைகறை_யாமம்_துயில்_எழுந்து தான் செய்யும் நல் அறமும் ஒன் பொருளும் சிந்தித்து வாய்வதின் தந்தையும் தாயும் தொழுது எழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை. அதாவது யாமம் தாண்டி வைகறையில் துயில் எழுந்து, வைகறைனா 6 மணி வரைக்கும் இருக்குதே அப்படின்னு அது வரைக்கும் தூங்கக்கூடாதாங்க. இந்த யாமம் அப்படின்ற அந்த 2-3 மணியை தாண்டி 6 மணிக்கு முன்னதாகவே எழுந்திருச்சிடணுமா. அவ்வளோ சீக்கிரம் எழுந்திருச்சு என்ன பண்ணணும்? எழுந்ததுக்கு அப்புறம் அந்த நாள் முழுக்க நம்ம என்னென்ன நல்ல செயல்கள் செய்யணும் அப்படின்றத சிந்திச்சு அடுத்தபடியா தந்தையையும் தாயையும் தொழுது இந்த நாளை தொடங்கணும் அப்படின்றதுதான் நான் முன்னோர் கண்ட முறை அப்படின்னு ஆசாரக்கோவை வெறும் வாய் வழியா சொல்லலைங்க, இப்படிதான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் என்று வாழ்வியல் தத்துவத்தை சொல்கிறது.